Praise the Lord. நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு மனிதனும் ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசித்து எந்த இடத்துல இருந்து இயேசுவே என்று கூப்பிட்டாலும் ஆண்டவர் உடனே அவர் அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனா இதே வசனத்துல உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறாராம். அதாவது எப்பவுமே அவர்களுக்கு அருகாமையில, அவர்களை விட்டு விலகாதவராக அவர்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையாய் தேடுவது, உண்மையாய் கூப்பிடுவது என்றால் என்ன? அதாவது ஆசீர்வாதத்திற்காக மாத்திரமே, தன்னுடைய தேவைக்கு மாத்திரமே இயேசுவை தேடுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரோ கேட்கலையோ, எனக்கு அற்புதம் நடக்குதோ நடக்கலையோ, இயேசு கிறிஸ்து மாத்திரமே உயிருள்ள தேவன், என்னை உண்டாக்கினவர், என்னை படைத்தவர் அவர்தான் என்கிற விசுவாசத்தோடு எப்போதும் அவரை தேடுகிற தேடுதல் உண்மையான தேடுதலாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, அற்புதம் செஞ்சா அவருடைய சமூகத்துக்கு வர்றது, ஒண்ணுமே நடக்கலைன்னா ஆண்டவரை பல கேள்வி கேட்கறது. தன்னுடைய லாபத்திற்கும் நன்மைக்கும் மாத்திரமல்ல, எந்த சம்பவத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவராகிய கர்த்தரை நாம் தேட வேண்டும். பிரியமானவர்களே, சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோவினுடைய விசுவாசத்தை போன்றது. தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது எத்தனையோ எதிர்ப்புகள் வந்த போதிலும் தினம் தினம் ஒரு நாளையில மூன்று நேரம் தேவ சமூகத்திற்கு அவன் கடந்து சென்றான். தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது ஏழு நேரம் ஒரு நாளைக்கு தேவ சமூகத்தை தேடி சென்றான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அவரை எந்த விதத்துல தேடுகிறவர்களாய் இருக்கிறோம்? நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ற விதமாக அவரை நாம் வைத்திருக்கிறோமா? அல்லது இத்தனை வருஷம் என்னை உண்டாக்கின கர்த்தரை நான் அறியாமற் போனேன், இப்பொழுதாவது இவர்தான் என்னை உண்டாக்கினவர், இவர்தான் என்னுடைய உண்மையுள்ள தகப்பன் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றேனே, அது போதும் என்று சொல்லி இறுதி வரை அவரிலே வேரூன்றி படருகிறவர்களாக நம்ம காணப்படுறோமா? சாலமோன் எழுதின கவிதை ஆகிய உன்னத பாட்டு புஸ்தகத்துல சூனேமித்தியாள் ஆண்டவராகிய கர்த்தரை எந்த அளவு ஏக்கத்தோடும் தாகத்தோடும் தேடினாள் என்பதை எழுதி வைத்திருக்கிறான். பிரியமானவர்கள், என் நேசர் வந்து கதவை தட்டுனாரு, நான் எழுந்து திறக்கல, கொஞ்சம் தாமதமா லேட் ஆகி போய் திறந்தேன், அவர் அங்க இல்லைன்னு சொன்ன உடனே அவளுடைய இருதயம் உடைந்து தெருக்களில வீதிகளில இரவு முழுவதும் அவள் நடந்து தேடுகிறதை அந்த புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். தன்னுடைய நண்பர்கள் சிநேகிதர்கள்ட்டெல்லாம் போய் கேட்கிறாய். அது மாத்திரமல்ல, அவருடைய தலை எப்படி இருக்கும், அவருடைய தலை முடி எப்படி இருக்கும், அவருடைய கண்கள், அவருடைய கன்னங்கள், அவருடைய உதடுகள், அவருடைய கைகள், அவருடைய கால்கள் எல்லாவற்றையும் அவள் வர்ணித்து சொல்லுகிறதை சாலமோன் எழுதி வைத்திருக்கிறான். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு ஏக்கமுள்ள தாகமுள்ள ஒரு தேடுதலாய் இருக்கிறது. இன்றைக்கு நாமும் கூட இப்படிப்பட்ட உண்மையான அன்பு, உண்மையான நேசத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவை தேடினோமையானால் எப்போதும் அவர் நமக்கு சமீபமாய் நமக்கு அருகாமையிலே தான் இருந்து நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் கண்டு நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நன்மைக்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் மாத்திரமல்ல, என்னை உண்டாக்கின என் சொந்த தகப்பன் என்கிற விசுவாசத்தோடு அவரை தேடுவோம், அவருடைய அன்பை ருசிப்போம். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.